இன்னைக்கு பரபரப்பாக கூடிய தமிழக சட்டசபை. எப்பொழுதுமே சட்டசபை தொடங்கும் முன்பு ஆளுநர் உரையோடு தொடங்குவாங்க. ஆளுநர் உரை கடந்த 2-3 வருடங்களாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆளுநர் சில விஷயங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. அதை கண்டிப்பாக நாங்கள் செய்வதில்லைங்கிறதுல உறுதியாக திராவிட மாடலாக இருக்கிறது. அதனால் அவர் ஆரம்பிக்கும் பொழுது தேசிய கீதத்தோடு ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நாங்கள் செய்ய மாட்டோம், தமிழ் தாய் தான் இறுதியாகத்தான் தேசிய கீதம் அப்படின்னு, அதுதான் எங்களுடைய புரோட்டோகால்னு இவங்க சொல்கிறாங்க. அதற்கு பிறகு எப்பொழுதும் இல்லை, இந்த முறை என்னென்னா அவர் இது பண்ண உடனே மைக்கை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ உடனே அவர் சபாநாயகர் பேசும் வரை இருந்துட்டு உடனே கிளம்பிடுறாரு. கிளம்பிட்டு கவர்னர் மாளிகைக்கு போன பிறகு லோக்பவன், அப்பொழுது ராஜ்பவன், இப்பொழுது லோக்பவன், அங்கிலிருந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. ஒரு 13 முக்கியமான காரணங்கள் ஏன் ஆளுநர், அந்த ஆளுநர் தமிழக அரசு தயாரித்து கொடுத்த உரையை படிக்கலை, அதில் என்ன அவருக்கு சிக்கல் இருந்தது அப்படிங்கிறத அவங்க கோடிட்டு காட்டியிருக்காங்க. நீங்களும் அந்த 13 காரணங்களை பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இதே ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு முன்பு என்ன பேசியிருக்காருன்னா, எழுதி கொடுத்த உரையை அப்படியே படிப்பதற்கு கவர்னர் தேவையா பேசியிருக்காரா இல்லையா?
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இவர் வந்து
எதிர்கட்சியா இருக்கும் போது. ஆமா, இப்ப எழுதி கொடுத்தவரை படிக்க மாட்டார், அதுல சரியா இருந்தா படிப்பாரு, இல்லாட்டி படிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அப்ப நீங்க இந்த ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை தான் கவர்னர் செஞ்சிருக்கார். அதனால சொன்னதை செய்திருக்கிறார் அப்படிதான் நான் பாக்குறேன். அதே போல பேசுவதற்காக உள்ள மைக்கை வந்து ஆஃப் செய்வது என்பது ஒரு அநாகரிகம், சபை நாகரிகம் என்ற ஒரு பேசிக் கட்டசி என்று சொல்வார்கள். உங்களை அங்க பேச கூப்பிட்டு உங்களை பேச விடாம தடுத்தா என்ன அர்த்தம்? அப்ப அடிப்படை நாகரிகத்தை கூட தமிழக சட்டசபை மீறி இருக்கிறது. ரொம்ப வருத்தமா இருக்கும்.
அதே மாதிரி லைவும் கட் பண்ணியிருக்காங்க. அதனால அவர் எப்படி வெளியில போனாரு அப்படிங்கிறத கூட நம்மளால காட்சி பார்க்க முடியாது.
அதான் இதெல்லாம் வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை அற்ற நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கின்றதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. இது ஒண்ணு. இன்னொன்று, கவர்னர் பேசுவதற்கு முன்பு தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் என்பது ஒரு மரபு. அவர் கேட்கிறார், தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து எப்போ வந்தது? நம்ம நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே சட்டசபைகளை ஏற்படுத்தப்பட்டன. தமிழ்நாடு என்ற பெயரே கூட பின்னால்தான் வருது. மெட்ராஸ் பிரசிடென்சி தான் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா? மொழிவாரி மாகாணங்கள் பிரிக்கப்பட்ட பிறகுதான் தமிழ்நாடு வருகிறது. அதன் பிறகுதான் தமிழ்தாய் வாழ்த்தே வருகிறது. ஆனால் தேசியம் அதற்கு முன்பாகவே இருந்தது. நீங்க எப்படி அதை புறக்கணிக்க முடியும்? ஆகவே இப்படி சொல்லக்கூடிய ஒரு சட்டசபை வந்து இன்று வந்து செயல்பட வேண்டுமா? இது ஏன் கலைக்கப்படக்கூடாது என்ற அடிப்படை கேள்வி எனக்கே வருது.
நான் நினைக்கிறேன். இன்னொன்னு பாருங்க, இப்ப கவர்னர் உரை என்பது என்னன்னா, என்ன அது மரபு என்ன, இந்த அரசு என்னென்ன செய்ய போகிறது என்பதை படிக்கக்கூடிய கவர்னர் வந்து அரசார்பா படிக்கிறார், அதன் பிறகு விவாதம் நடத்தும். இதுதான் மரபு. இந்த அரசு என்ன செய்ய போகிறதோ அது உண்மையா இருந்தா தானே படிக்க முடியும், பொய் எப்படி படிக்க முடியும்?
ம்.
நான்
அச்சிட்டு கூட போய் இதெல்லாம் பேச முடியாது.
பேச முடியாது. அப்ப கவர்னர் சொன்னார் என்று அவர் மீது பழி போடலாமே. ஆகவே பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று பாப்பாவுக்கே சொல்லியிருக்கார் பாரதியார். இவங்க பாரதியார் பாட்டெல்லாம் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால பாப்பாவே பொய் சொல்லக்கூடாதுன்னா கவர்னரோ முதலமைச்சரோ முதலமைச்சர் சார்பாக கவர்னரோ பொய் சொல்லலாமா? அது ஒரு அந்த நாட்டை ஆளக்கூடிய சட்ட சபையில சொல்லலாமா? ஆகவே பொய் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி புறக்கணித்திருக்கிறார். ஆகவே இவர் சொன்னதுனாலதான் அந்த மக்கள் மன்றம், மக்கள் மாளிகை, அதிலிருந்து வந்த அந்த கருத்துக்கள் நமக்கு தெரிய வந்திருக்கிறது. குறிப்பா ஹைலைட்டடா சில விஷயம் சொன்னா, ஒண்ணு வந்து வெளிநாட்டிலிருந்து கிட்டத்தட்ட வந்து 12 லட்சம் கோடி FDI foreign direct investment தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பதாக அதுல ஒரு சொல்லப்பட்டிருப்பது பொய் என்று சொல்லி மறுத்திருக்கிறார். ஏன்னா எல்லாம் ஆன் பேப்பர்.
ம்.
இப்ப நீங்க எனக்கு வந்து ஒரு 2 கோடி ரூபாய் தருகிறீர்கள் என்று நான் பேப்பர் எழுதிட்டா தந்த மாதிரி ஆகாது.
ம்.
அதற்கான முயற்சி நடந்திருக்கணும், அதுக்கான அடுத்த ஸ்டெப் நடந்திருக்கணும். இதில் நடக்காம வெறும் ஆன் பேப்பர் மட்டுமே அதை காண்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு பிராக்ஷன் தான் வந்து அந்த 12 லட்சம் கோடியில வரப்போகிறது. அதனால அந்த பொய்யை நான் படிக்க மாட்டேன் தெளிவா சொல்லியிருக்கார். இதே ஸ்டாலின் வருவதற்கு முன்பு எடப்பாடி ஆட்சியில அகில இந்திய அளவுல நான்காவது இடத்துல வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதில் FDI ஈர்ப்பதில் 4th rank Tamil Nadu இருந்தது. இப்ப 6th rank போயிருக்கு, 6th rank கீழே போயிட்டு இருக்கு.
அதை தக்க வைக்கிறதுக்கே பெரும் பாடாக பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, இப்ப அந்த 12 லட்சம் கோடி என்று சொன்னது வந்து 6th ரேங்க்ல, அதுவே பொய்ன்னு ஒரு சொல்றாரு. அதுக்கே தடுமாறி கொண்டு கீழே ஸ்லிப் ஆகி போய் கொண்டே இருக்கிறது. அப்ப உண்மையில எத்தனாவது பொசிஷன் தெரியாது. ஆகவே பொருளாதார ரீதியாக தமிழ்நாடு தோற்று கொண்டிருக்கின்றது என்ற உண்மையை இந்த அரசு மறைத்திருக்கிறது. இதை பத்தி ஏன் பேசல? அப்புறம் ஏன் பொய் சொல்லணும்? ஏன் மக்களை ஏமாற்றணும்? நீ எழுதி தரக்கூடிய பொய்யை நான் வந்து படிக்கணுமா? ரெண்டாவது, கவர்னர் மிக மிக கவலைப்பட்டு சில கருத்துக்கள் சொல்லிருக்க, ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய விஷயங்கள். அந்த கவர்னர் மாளிகையில இந்த கருத்து வராவிட்டா நமக்கு தெரிஞ்சு கூட இருக்காது.
நீங்க சொல்றது தற்கொலை எண்ணிக்கையை அவர் சொல்றார்.
தற்கொலை ஒன்று, பெண்களுக்கான பாதுகாப்பு, தலித் பெண்களுக்கான குற்றம், இது மூணுமே வந்து ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய தகவலா இருக்கு.
பெண்கள் பாலியல், தலித்துகளுக்கு, தலித் பெண்களுக்கு எதிரான
என்னன்னா, இதற்கு முன்பு இருந்ததை விட இந்த ஸ்டாலினுடைய விடியல் ஆட்சி வந்த பிறகு பெண்கள் மீதான பாலியல் வன்புணர்வுகள், ரேப் கேசஸ் 33% இன்க்ரீஸ்.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பெண்களுக்கு 33% கொடுக்கணுங்கிறது இவங்க எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்றது.
ஆமா,
ஆனா தமிழகத்துல பெண்களுக்கு எதிரான கொடுமை 33%.
கூடியிருக்கிறது. எந்த அளவுக்கு அவமானமா இருக்கு பாருங்க. அதுல இன்னும் கொடுமை என்னன்னா, POCSO rapes they have increase 55% in Tamil Nadu.
அதுல பல கேசுகள் இவங்க கேஸே பதிவு பண்ணல, பதிவு பண்ணதே இவ்வளவு இருக்கு.
ஆமா, பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பல மடங்கா இருக்கு, 100% கூட வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு அற்ற ஒரு மாநிலம். யார் அந்த சார்ன்னு ஆரம்பித்து எல்லாமே எல்லாம் அந்த சார் தான். அந்த சார் வந்து இன்னொரு அமைச்சர் கூட இருப்பார், ஆனா அந்த சார் யாருன்னு தெரியாது. அப்படி பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கின்றது என்கிற வேதனையான கருத்தை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு தமிழக மக்களும் யோசிக்கணும், யோசிக்க வைத்திருக்கிறார். அதே போல பாருங்க, ஒரு காலத்துல மகாராஷ்டிரால விவசாயிகள் தற்கொலை பண்ண போது நாடு முழுக்க எல்லா மீடியாக்களும் பெரிய சத்தம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க, இந்த அளவுக்கு தற்கொலை ஆயிட்டு இருக்கு. ஏதோ ஒரு ஊர்ல ஒருத்தர் இறந்து போனா உடனே தற்கொலை, உடனே பெரிய நியூஸ்.
ஒரு கட்டத்துல இருந்தது உண்மை.
ஒவ்வொரு ஊர்ல
இப்பொழுது விவசாயிகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பல சலுகைகளை கொடுத்திருக்குது, உரத்த மானியமாக கொடுத்திருக்கு. அந்த மானியம் அவங்களுக்கு நேரடியாக சென்றடைவதற்கு பல முயற்சிகள்லாம் எடுத்திருக்கு. அதனால பல இடங்கள்ல குறைஞ்சிருக்கு.
அதெல்லாம் பல இடம் குறைந்திருக்கிறது. குறிப்பாக அந்த யூரியாவுக்கு வந்து ஒரு கலர் கொடுத்த உடனேயே வந்து எல்லாமே, ஆமா, கலர் பச்சை கலர் வந்த உடனே எல்லாம் மாறிடுச்சு.
வேப்பம் இதை சேர்த்து
அந்த பித்தலாட்டம் நடக்கல. யூரியாவை வைத்து வந்து பெரிய ஒரு அரசியல் சூதாட்டம் நடைபெற்றது காங்கிரஸ் நிர்வாகிகள் மூலமாக. அதெல்லாம் தடுக்கப்பட்டு யூரியா உண்மையிலே ஏழைகளுக்கு, ஏழை விவசாயிகளுக்கு போய் சேர்ந்த உடனே இந்த தற்கொலைகள் மாறியது. எப்படிதான் மாற்றம் வந்தது. இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, இந்த அளவுக்கு தற்கொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருஷத்துக்கும் 20,000 பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒருத்தன் ஏன் தற்கொலை பண்றான்? வாழ வழி இல்லாம தற்கொலை பண்றான். அப்ப அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலைக்கு தமிழகம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, புள்ளி வரப்படி டாப் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டாப்பர். இதுல டாப்பர், டாப்பர்.
தற்கொலை தலைநகர் அப்படிங்கிறாரு.
இந்தியாவினுடைய தற்கொலை தலைநகர் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமா இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு ஆண் ஏதோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி குடும்பத்தை நடத்த முடியாமலோ பல காரணங்களுக்கு தற்கொலை பண்றாரு, அது கூட ஒரு பக்கம் இருக்கு. வளரக்கூடிய இளைஞர்கள், வருங்கால பாரதம் என்று சொல்றோம், அடுத்த தலைமுறை, அப்படிப்பட்டவர்கள் போதை பழக்கத்துக்கு ஆளாகி மன உளைச்சல் காரணமாக தற்கொலை பண்ணக்கூடிய ஒரு வருஷத்துக்கு 2000 பேர்.
அது ரெண்டு வகையாக பிரிக்கிறார். எக்ஸ்க்ளூசிவ் போதையினால 2000 தற்கொலை நடந்திருக்கு, தற்கொலை 20,000 நடந்திருக்கு.
தற்கொலை வந்து 20,000. அந்த 2000ங்கிறது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 33 பேர் பக்கம் வருது. நம்ம இப்ப பேசிக்கொண்டிருக்கிற இந்த சமயத்துல, இந்த நாள்ல போதை பழக்கத்தின் காரணமாக 33 சிறுவர்கள் தமிழ்நாட்டிலே செத்துக் கொண்டிருக்கிறார்கள், தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்கார். மனசு வேதனையா போச்சு எனக்கு.
எங்க போயிட்டு இருக்கு தமிழ்நாடு? அப்ப இதெல்லாம் மறைச்சிட்டு இவங்க வந்து ஏதோ சும்மா ஏமாத்திட்டு இருக்காங்களே, ஏமாத்தி வேலை சொல்றாங்களே, பொய் சொல்றாங்களே.
இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு இவங்க ஒரு விளம்பர ஷூட் எல்லாம் நடத்துறாங்க.
ஆமா,
அதை பத்தி ஒரு மிகப்பெரிய அளவு எவ்வளவு யூனிவர்சிட்டி, அதுல எவ்வளவு பணியிடங்கள் காலியாக இருக்கு,
கிட்டத்தட்ட 50% மேல பணியிடங்கள் நிரப்பப்படவே இல்லை. அப்புறம் என்ன கல்வி சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு பேனர் எழுதி டிஜிட்டல் போர்டு வச்சா போதுமா? ஆகவே வெற்று கோஷங்களால் வெறும் வெற்று பேச்சு மட்டும் தான் இருக்கு. வேடிக்கை மனிதர் சொல்றாங்களே, வெற்று பேச்சு பேசக்கூடிய வேடிக்கை மனிதன் பாரதியார் படம். அப்படிப்பட்ட வேடிக்கை மனிதராக தான் இந்த வேடிக்கை மனிதரை போலதான் இந்த அரசாங்கமே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இத்தனை காரணங்கள் சொன்னா நமக்கு குறிப்பிட்ட ஒரு காரணத்தை சொல்லியிருக்கார். நம்ம இங்க ஸ்ரீ டிவியில அடிக்கடி சொல்றது, அப்போ பொழுது பேசுறது, பல கோயில்களிலே வந்து அறங்காவலர் இல்லை, வழிபாட்டையே வந்து முடக்கக்கூடிய வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறதுங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கார்.
ஆமா ஆமா, ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்த அறநிலையத்துறையுடைய வேலை என்பதுனா கோயில்ல வரக்கூடிய வரவு செலவு நிர்வாகத்தை கணக்கு பார்க்கக்கூடிய வேலை மட்டும்தான் அறநிலையத்துறை. அப்ப கோயில் நிர்வாகம் யார் பண்றது? அந்த ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு அறங்காவலர் குழு இருக்கும். அந்த அறங்காவலர் குழு தான் கோயில் நிர்வாகத்தை பண்ணணும். கோயிலுக்கு இந்த சமயத்துல என்ன திருவிழா, அதுக்கு என்ன பண்ணணும், எல்லாம் அவங்க தான் பண்ணணும். பாரம்பரியமா என்ன இருக்கோ அதை பண்ணணும். அறங்காவலர் இல்லாட்டி என்ன பண்ணலாம்? அப்பயும் வந்து அறங்காவலர் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இவங்க HRMC பண்ணக்கூடாது. ஒரு அறங்காவலர் ஒருத்தர் வரும் வரை இப்ப ஒரு தகுதியான ஒரு நபரை இவங்களே அனௌன்ஸ் பண்ணி தக்காருன்னு போட்டு பண்ணணும்.
தக்கார்னு ஒரு ஃபிட் பர்சன்
அது வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் ஒருத்தர் போட்டு இவர் தான் தக்காருன்னு இவரே அனௌன்ஸ் பண்ணி அவரை வந்து சொல்ல எப்படி செய்யுன்னு சொல்லுவாங்க.
தக்கார் போடணுங்கிறதுக்காக தான் அறங்காவலர் கமிட்டி போடாமலே இருக்கிறது.
போடாமே இருக்காங்க. உண்மையிலே அறங்காவலர் கமிட்டி வந்து போடக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய பல கோயில்களை கூட போடாமல் தக்கார் போட்டு பண்றாங்க. இன்னும் பல கோயில்கள், ஆயிரக்கணக்கான கோயில்கள்ல தக்காரே கிடைக்கல.
ஈஓவே எல்லாமே பார்த்துக்குவாரு.
அதனால தக்கார் இல்லாவிட்டால் ஈவாவே முழு அதிகாரம். அப்ப கணக்கு பார்க்க வேண்டிய ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து நிர்வாகத்தை எப்படி பண்ண முடியும்? அவருக்கு இந்த அதிகாரம் யார் கொடுத்தது? கொடுக்கல. யாருமே கொடுக்காமல் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கோயிலை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த அறநிலைத்துறை என்ற பெயரில் என்று தொடர்ந்து நாம சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதையும் அழகா சொல்லியிருக்கார்.
அது மாதிரி உள்ளாட்சி அமைப்புகள் தேர்தலே நடத்தல, அதிகாரிகள் தான் வந்து அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
உள்ளாட்சி தேர்தல் நடக்கலையே, தேர்தல் நடத்தலையே. ஆமா,
பிரதமருக்கு அடுத்தது முதல்வருக்கு அடுத்தது சைன் பண்ணக்கூடிய அத்தாரிட்டி வந்து உள்ளாட்சி நிர்வாகம்.
உள்ளாட்சி நிர்வாகம் தான். இப்போ உள்ளாட்சி நிர்வாகத்துல ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா அந்த கிராமத்தினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில ஒரு வேற ஒரு ஃபேக்டரியோ இல்ல வேற ஏதோ அமைப்போ எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் பாடி வந்து லோக்கல் பாடி. ஆனா முறைப்படி தேர்தல் நடத்தாமல் ஒரு ஜனநாயக ரீதியான உரிமையை தட்டி பறிக்கக்கூடிய அரசாக அந்த அரசாங்கம் இருக்கிறது. இத்தனை அலங்கோலம் பண்ணிட்டு இன்னைக்கு பாருங்க, இந்தியாவுல இந்த தொழில் முனைவோர்கள் அவங்க தான் நாட்டினுடைய பலமே. இன்றைக்கு பொருளாதாரத்திலிருந்து இந்தியா சிறந்திருக்கிறதுக்கு காரணமே இந்த MSME, middle scale and small scale. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல 40 லட்சம் பேர் மேல இருக்காங்க. இன்றைக்கு அவங்களாம் என்ன யோசனை பண்றாங்க, நம்ம வந்து வேற ஊருக்கு போயிடலாமா, இங்க இருந்து ஒன்றும் பொழப்பு தள்ள முடியலையே.
என்று யோசிக்கக்கூடிய நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் அவல நிலைகள். இது எதையுமே சரிப்படுத்த முயற்சி பண்ணாம வெற்று அறிக்கைகளையும் பொய்களையும் மட்டும் வந்து நிற்று நிரப்பிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக்கொண்டு அடுத்த தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கிறது. கையில என்னன்னா 200 ரூபாய் ஊபிஸ், 2000 ரூபாய் ஓட்டு காசு போதும். ஜால்ரா போடக்கூடிய ஒரு பணத்தை வாரி இறைத்தால் ஜால்ரா போடக்கூடிய மீடியாக்கள், இதை வைத்து அடுத்த தேர்தலை நம்ம எதிர்கொண்டு நம்ம உதயநிதி அடுத்த முதலமைச்சர் ஆக்கிடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இப்படிப்பட்ட அவல நிலையை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பாக கவர்னருடைய இந்த செயல் அமைந்திருக்கிறது. கவர்னருக்கு நம்முடைய வணக்கங்கள். தமிழக மக்கள் விழித்து எழ வேண்டிய நேரம் இது. அதைத்தான் தெளிவாக சொல்லியிருக்கார்.
Tara Divine Awards 2025.